கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு அறிவுறுத்துகிற ஒரு காரியத்தை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். தேவஜனமே, அவரில் நிலைத்திருந்தால் நாம் கனி கொடுப்போம். அவரில் நிலைத்திருந்தால் நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவரில் நிலைத்திருந்தால் நாம் கேட்டுக்கொள்வது கொடுக்கப்படும் என்று நாம் அநேக காரியங்களை அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறான், அவரில் நிலைத்திருப்பீர்கள் என்றால் அவர் வருகையின் போது வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். அவருடைய வார்த்தை உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அவருடைய வருகையில் நீங்கள் தைரியமாய் நிற்க முடியும் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அநேக ஆலோசனைகளை அவர் கொடுக்கிறார். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் அவர் தேவனுக்கு பகை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், ஆனால் நீங்கள் ஆண்டவரில் நிலைத்திருப்பீர்கள் என்றால் அவர் வருகையின் போது நீங்கள் பட்ட பிரயாசத்தின் பலன், உங்களுடைய ரிவார்டு அவரோடு கூட வருகிறது என்று நாம் வெளிப்படுத்தலில் வாசிக்கிறோம். தேவ ஜனமே, அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருக்க வேண்டும். இதில் நாம் நிலைத்திருக்க கூடாது. மாம்சத்தின் இச்சையில் நிலைத்திருக்க கூடாது. மாறாக ஆண்டவருக்குள் நாம் நிலைத்திருக்க வேண்டுமா? அவருடைய வசனம் நமக்குள் நிலைத்திருக்க வேண்டுமா? அப்படி நாம் இருப்போம் என்றால் பாவத்தை செய்யாதபடிக்கு அவர் நம்மை நடத்துவார். அப்படி பாவம் செய்யாமல் நாம் நடக்கும் போது, ஆண்டவருக்காக சில பாடுகளை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் வருகையின் போது, என் அன்பு மகளே, என்னுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி, நீதான் இதற்கு சரியானவள், நீதான் இதற்கு சரியானவன், எனக்காக எவ்வளவு பாடுகளை பட்டாய், எவ்வளவு பரிசுத்தமாய் வாழ்ந்தாய் என்று ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவார். தேவஜனமே, அவர் வருகையின் போது நாம் இப்படி கனமுள்ளவர்களாய் நிற்போமா அல்லது வெட்கப்படும்படியாய் நிற்போமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற அநேகர் யோசிக்கலாம், நானும் பரிசுத்தமாய் தான் வாழ விரும்புகிறேன், ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய விரும்புகிறேன், ஆனால் என்னால் முடியவில்லையே, இந்த மாம்சத்தின் இச்சை என்னை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறதே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் அவருடைய சமூகத்தில் வாருங்கள். ஆண்டவரே, சில காரியத்தை என்னால் விட முடியவில்லை, இது தவறு என்று நான் அறிந்திருக்கிறேன், செய்யக்கூடாது என்று நினைக்கிறேன், ஆனாலும் என்னை அறியாமல் செய்து விடுகிறேன் என்று ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள். அல்லது நான் ஆண்டவருக்காய் அநேக காரியங்களை செய்ய நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை, எனக்கு பலனில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அதையும் சொல்லுங்கள். ஆண்டவரே, நான் உமக்காக ஓட வேண்டும், அநேக காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை, பெலன் தாரும் என்று சொல்லுங்கள். தேவ ஜனமே, நாம் வெட்கப்படாமல் நிற்பதற்கு அவரை சார்ந்து கொண்டால் மாத்திரம்தான் முடியும். ஏனென்றால் அதுதான் அப்போஸ்தலனாகிய யோவான் தெளிவாய் இவ்வளவு அன்போடு பிள்ளைகளே என்று ஆரம்பிக்கிறார் பாருங்கள். அப்படி தகப்பனாய் நினைத்து சிலர் சொல்லுகிற ஆலோசனையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். தேவ ஜனமே, இன்றைக்கும் அவரில் நிலைத்திருக்க பிரயாசப்படுங்கள். எப்பொழுதும் அவர் சமூகத்தில், அவர் பிரசன்னத்தில், அவருடைய வார்த்தையில், அவருக்கு எது பிடிக்கும், அவரை எப்படி சந்தோஷப்படுத்தலாம் என்று நினைக்க ஆரம்பியுங்கள். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வருவது நிச்சயம். அவர் வரும்போது அவர் நம்மை கனப்படுத்துவது நிச்சயம். ஆகவே இந்த நாளில் அவரில் நிலைத்திருக்க ஒப்பு கொடுங்கள். வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் அவருடைய வருகையில் நாம் காணப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.